எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவலும் உங்களுக்கு சிறந்த முறையிலே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் கிடையாது. அதாவது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு மிக உகந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு கடவுளுக்கு உகந்தது. பகவான் கிருஷ்ணர் கூட மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்றார். இப்படி ஒவ்வொரு மாதமுமே அந்தந்த தெய்வத்தினுடைய அம்சம் பெற்ற மாதம். இப்போ உதாரணத்துக்கு மாசி மாதம்ங்கிறது சிவபெருமானினுடைய அம்சம் பெற்ற மாதம். இந்த மாதிரியான மாதங்களில் அந்தந்த தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை நாம் செய்து வணங்கும் பொழுது நமக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே இல்லை. இதில் இந்த கார்த்திகை மாதத்துல முழுவதுமே முருக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த முறை கார்த்திகை ஒன்றாம் தேதியே கிருத்திகை என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் வருவது என்பது ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. கார்த்திகை ஒன்றாம் தேதியே இந்த முருகனுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரம் வருவதுங்கிறது ஒரு அற்புத நாளாக பார்க்கப்படுகிறது. இதை தவிர்த்து கார்த்திகை மாதம் முழுவதுமே நாம் சில வழிபாடுகளை செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் எந்த விதமான தடையும் இல்லாமல் நிறைவேறும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த கார்த்திகை மாதத்தில் முருகனுக்கு எப்படி தீபம் ஏற்றணும், எந்த மாதிரி வழிபாடுகள் செய்யணுங்கிறத பற்றி பார்ப்போம். என்னங்க தீபம் ஏற்றுறது தீபம் ஏற்றுறதுன்னு அடிக்கடி சொல்கிறீங்க, முருகனுக்கு தீபம் ஏற்றி தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டால், எப்படி சிவ வழிபாட்டில் விபூதி இல்லாமல் அது அது அந்த பூஜை நிறைவடையாதோ, அதே மாதிரி விஷ்ணு வழிபாட்டில் துளசி இல்லாமல் எப்படி அந்த பூஜை நிறைவடையாதோ, அதே மாதிரி முருக வழிபாட்டில் தீபச்சுடர் இல்லாமல் அந்த பூஜை நிறைவடையாது. காரணம் என்னன்னா, முருக கடவுளாகப்பட்டவர் தீபங்களிலிருந்து உருவானவர். சிவபெருமானினுடைய நெற்றி கண்ணிலிருந்து வெளியான ஜோதி பிளம்பிலிருந்து தோன்றியவரே முருக கடவுள். ஸோ முருக கடவுளினுடைய அந்த ஒரு ஜோதி பிளம்பின் அந்த ரூபத்தை நாம் ஜோதி ரூபமாகவே வணங்க வேண்டும். அதனால தான் முருக கடவுளுக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நாம சொல்றது. இந்த கார்த்திகை மாதத்துல நாம செய்யக்கூடிய முருக வழிபாட்டின் மூலமாக நீங்கள் பல்வேறு விதமான நன்மைகளை அடையலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்காக இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் முருகனை வேண்டலாம். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல பத்தாம் இடமாகப்பட்டது வலுவில்லாமல் இருக்கும். இந்த பத்தாம் இடம் வலுவில்லாமல் இருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பாலும் வேலை கிடைக்கிறதுல தடைகள் ஏற்படும். வேலை கிடைச்சாலும் ஒரு நிலையா அதுல உட்கார முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஸோ இந்த கார்த்திகை மாதத்துல முருக வழிபாடு செய்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணம் நடக்க வேணும்னு சொல்றவங்க, ரொம்ப நாளா நாங்க வரன் தேடிக்கிட்டு இருக்கோங்க, கல்யாணம் பண்ணணும், ஆனா நாம வந்து பொண்ணு தேடிட்டு இருக்கோம், பையன் தேடிட்டு இருக்கோம், ஆனா திருமணம் கைகொள்ள, திருமணம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு நன்முறையில திருமணம் நடக்க வேண்டும் என நினைத்தால் முருக வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா கார்த்திகை மாதம் முடிந்து இந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்ண உடனே உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிற நல்ல செய்தி வந்து சேரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு கண்டிப்பாலும் கார்த்திகை மாதத்துல விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திருநாளில் மு முருக வழிபாடு செஞ்சால் நிச்சயமாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒற்றுமையுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்றாலும் இந்த முருக வழிபாட்டை கார்த்திகை மாதத்துல அவசியமாக செய்யுங்க. இந்த மாதிரி எண்ணற்ற வழிபாடுகளுக்கு இந்த கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய முறையாகப்பட்டது சொல்லப்படுகிறது. உங்களுக்கு எது ஏற்புடையதோ நீங்கள் அதை செய்து பலனினை அடையலாம். இந்த கார்த்திகை மாதத்துல எப்போ தொடங்குது அப்படின்னு கேட்டால் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள நல்ல நேரம். இந்த மா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியே உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் தொடங்கி விடுகிறது. ஸோ இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் நாளே நீங்கள் என்ன பண்ணணும்னா அருகில் இருக்கிற முருகன் ஆலயம் சென்று முருகப்பெருமானை வணங்க வேண்டும். புதிதாக அகல் விளக்குகளை வாங்கி கொள்ளுங்க. அதாவது இந்த அகல் விளக்குகளை வாங்கி யூஸ் பண்ணும்போது ஒரு ஒரு முறை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிட்டு காய வச்சுட்டு அதன் பின்பு யூஸ் பண்ணால் நல்லது. ஏன்னா இந்த மண்ணுக்கு தோஷம் உண்டு. அது பேர் பார்த்தீங்கன்னா மண் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீக்கணும்னா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த தோஷம் நீங்கிடும். ஸோ இந்த மண் அகல் விளக்கு எடுத்துக்கணும், நல்லெண்ணெய் எடுத்துக்கணும், பஞ்சு திரி எடுத்துக்கணும். இதெல்லாம் நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி நீங்கள் விநாயக பெருமானினுடைய சன்னதிக்கு சென்றுட்டு மூன்று அகல் விளக்குகளை வைத்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு அந்த ஆலயத்தை மூன்று முறை வலம் வந்து சுவாமியை வழிபாடு செய்யணும். திருமணம் நடக்கவில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு மண் அகல் விளக்கு ஏற்றணும். திருமணம் ஆகவில்லை அப்படின்னா ரெண்டு மண் அகல் விளக்கு ஏற்றிட்டு, அதாவது ஜோடி விளக்கு ஏற்றி, இந்த விளக்கு ஜோடியாக நான் ஏற்றிட்டேன், எனக்கு ஒரு ஜோடி, எனக்கு ஒரு துணையை தேடி கொடு, அமைத்து கொடு அப்படின்னுட்டு இறைவனை மனசார வேண்டி முழு மனதோடு இறைவனை பிரார்த்திக்கணும். பிரார்த்திச்சுட்டு அந்த கோயிலை ஒன்பது முறை வலம் வர வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். திருமணம் நடக்காத ஆண்கள் பெண்கள் இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் கிருத்திகை நாளன்று இந்த தீபத்தை ரெண்டு அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் போட்டு கோயிலை ஒன்பது முறை சுற்றி வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். அதே நேரத்தில் இந்த முதல் நாளை தவற விட்டுட்டிங்கன்னா ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. கார்த்திகை மாதம் முழுவதும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி வச்சு இதே மாதிரி கோயிலை சுற்றி ஒன்பது முறை சுற்றி கும்பிட்டிங்கன்னா கண்டிப்பாலும் சிலருக்கு தோஷங்களால் திருமணம் நடைபெறாமல் இருக்கும். தோஷ காரணங்கள், செவ்வாய் தோஷம் இருக்கலாம், தார தோஷம்னு சொல்லுவாங்க, கலஸ்திர தோஷம்னு சொல்லுவாங்க, மாங்கல்ய தோஷம் சொல்லுவாங்க, நாகதோஷம், ராகு கேது தோஷம், இப்படி நிறைய தோஷங்கள் இருக்குது. பித்ரு தோஷம். இந்த தோஷங்களால் திருமணம் தடையாகுதுங்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு அற்புதமான சொல்யூஷனாக இருக்கும். கார்த்திகை மாதத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் ரெண்டு அகல் விளக்கு ஒன்பது முறை கோயிலை வலம் வருதல். அதன் முதல் படியாக கார்த்திகை ஒன்றாம் தேதியிலிருந்தே முடிந்தால் ஆரம்பிக்கலாம். எப்பொழுது? காலை அல்லது மாலை, இதற்கு நேர காலங்கள் அல்ல, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இதை செய்யலாம். இது வந்து ஒன்று. ரெண்டாவது, குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்லுபவர்களுக்கு இது ரொம்ப முக்கியம். திருமணம் நடைபெற்று ரொம்ப நாள் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய தம்பதியர்கள் முருகனினுடைய சந்ததி சன்னதிக்கு சென்று முருகனை வணங்கி நீங்கள் என்ன பண்ணால் மூன்று அகல் விளக்கு ஏற்றணும். அது எதை குறிக்குது? கணவன் மனைவி குழந்தை அப்படின்னு மூன்று அகல் விளக்கு ஏற்றி ஒரு குடும்பத்தை நான் உருவாக்கிட்டேன். கணவன் மனைவி குழந்தைன்னு மூணு விளக்கை போட்டு ஒரு குடும்பத்தை நான் இங்கே உருவாக்கிட்டேன். இதே மாதிரி எனக்கு ஒரு குடும்பத்தை ஒரு குடும்பமாக உருவாக்கு, எனக்கு ஒரு குழந்தைய கொடு அப்படின்னுட்டு மனசார கணவன் மனைவியா சேர்ந்து வழிபாடு செய்யணும். கணவன் மனைவியா சேர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி சேர்ந்து வழிபாடு செய்து நீங்க கோயிலை சுற்றி, கோயிலை ஒரு எத்தனை முறை சுற்றலாம்? ரெண்டு முறை மூணு முறை சுற்றலாம், போதும். மூணு முறை சுற்றுங்க. சுற்றிட்டு நூற்றி ஒரு ரூபாய் காணிக்க சுவாமிக்கு வச்சு கும்பிடணும். வெத்தலை பாக்கல பழம் தேங்காய் அதில் வச்சு நூற்றி ஒரு ரூபாய் வச்சு கும்பிட வேண்டும்.
இப்படி கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாலும் குழந்தை செல்வம் கிடைக்கும். கண்டிப்பாலும் குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. யாராருக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்துல தடையாகிட்டு இருக்குதோ அவங்க அத்தனை பேருமே இந்த வழிபாட்டை செய்யுங்க. மூணு அகல் விளக்கில் விளக்கேற்றி நூற்றி ஒரு ரூபாயை காணிக்கையாக செலுத்தி கோயிலை மூன்று முறை வலம் வந்து வணங்கினீர்கள் என்றால் கண்டிப்பாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் என்னங்க பண்ணணும்? கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க, குழந்தைங்கள்லாம் சேரணும்னா அதே ரெண்டு விளக்கு ஏற்றி கோயிலை மூணு முறை சுற்றி வழிபாடு செய்யுங்க. கணவன் மனைவி இணையணுன்ட்டு. குழந்தைகளோட பிரிஞ்சு இருக்கிறாங்க, எத்தனை குழந்தைகள்? இப்போ ரெண்டு குழந்தை கணவன் மனைவினா நாலு விளக்கு ஏற்றி எங்களை எங்கள் எங்கள் குடும்பம் சேரணுன்ட்டு வேண்டிக்கலாம். இப்போ மூணு குழந்தைங்கன்னா மூணு கணவன் மனைவி அஞ்சு விளக்கு ஏற்றி கும்பிடணும். கண்டிப்பாக சொல்கிறேங்க, நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுடைய வேண்டுதல் முருகனுடைய செவிக்கு போய் உங்களுக்கு நல்ல முறையில் அவர் குழந்தை செல்வத்தையும் கொடுப்பார், திருமணத்தையும் கொடுப்பார், குடும்பத்தில் இந்த சண்டை சச்சரவுகளை நீக்கி சேர்த்து வைப்பார். கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி சிலருக்கு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் அமையாத சூழ்நிலை ஏற்படும். அது ஏங்க அப்படி அப்படின்னு கேட்டால் நாலாம் இடம் வ வலுவிழந்ததுன்னா அந்த ஒரு பிரச்சனை ஏற்படும். ஜாதகத்தில் இந்த நாலாவது இடத்தை மிக முக்கியமான ஸ்தானமாக சொல்கிறோம், சுகபோக ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாலாம் இடமாகப்பட்டது வீடு, வண்டி, வாகனம், நிலம், மனைமக்கள் இதெல்லாம் சொல்றது. இந்த நாலாம் இடம் வலுவில்லாமல் இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் அவர்களுக்கு எதுவுமே சரியாக அமையாத சூழ்நிலை ஏற்படும். வீடு வாங்க முடியாது, நிலம் வாங்க முடியாது, இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அப்படி கேட்டால் இவங்களால எப்பயுமே வீடு நிலம்லாம் வாங்க முடியாதா அப்படின்னு கேட்டால் வாங்கலாம், திருமணத்துக்கு அப்புறம் வாங்கலாம். இன்னொரு துணையினுடைய கிரகச்சாரம் உங்களுக்கு உதவி புரிய வேண்டும், இன்னொரு துணையினுடைய கிரகங்கள் உங்களுக்கு உதவி புரிய வேண்டும். அப்பொழுதுதான் உங்களால் எதையும் செய்ய முடியும். ஸோ நாலாம் இடம் வலுவில்லாமல் இருந்ததுன்னா நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது திருமணம் செய்வது. திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கினீங்கன்னா ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்கும். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலருக்கு குடும்பம் அமைஞ்ச பிறகும் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். குடும்பம் அமைஞ்சிருச்சு, இருந்தாலும் எங்களால் வீடு, வண்டி வாங்க எதுவுமே வாங்க முடியல அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே கார்த்திகை மாதத்தில் செவ்வாய்க்கிழமை நாள், ஏன்னா செவ்வாய் தான் பார்த்தீங்கன்னா நிலம், வீடு, வண்டி, வாகனம் இதுக்கெல்லாம் வந்து அதிபதியாக வர்றார்.
செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமான முருக கடவுளுக்கு நீங்கள் போயிட்டு மூணு அகல் விளக்குகளை ஏற்றி ஓம் நமோ சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை உச்சரித்து அந்த கோயிலை வந்து வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் முருக கடவுள் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். எதை நினைத்து நீங்கள் இந்த வழிபாட்டை செய்தீர்களோ அந்த கோரிக்கையை நிச்சயமாலும் முருகன் நிறைவேற்றி கொடுப்பார் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அவன் பாதத்தில் நீங்கள் விட்டுறணும். முருகா நீயே துணை, நீயே எனக்கு எல்லாம் என்று சொல்லி அவன் பாதத்திலே, முருக கடவுளுடைய பாதத்திலே நாம வந்து அந்த தீபத்தை ஏற்றி வச்சு முருகான அவனுடைய பாதத்தை பற்றி கும்பிட்டோங்கிற பட்சத்தில் ஓம் நம் ஓம் நமோ சரவணபவ அப்படின்னு சொல்லி அவங்கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாலும் முருகன் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வழிபாடுகளை செஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு தான் வரணும். அது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு வழிபாட்டையும் நம்ம செஞ்ச செய்த பிறகு நம்ம கோயிலுக்கு போகிறோங்க, வழிபாடுகள் செய்கிறோங்க, பூஜைகள் கொடுக்குறோங்க. பலர் பண்ணுற தவறு என்னென்னா அப்படியே பூஜையை முடிச்சுட்டு வேறு வேலைக்கு அப்படியே போயிடுவாங்க, அல்லது வேற எங்களை பார்க்க போயிடுவாங்க. அது தவறு. நீங்கள் எந்த பூஜை வழிபாடு இதெல்லாம் செஞ்சாலும் கோயிலிருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துடணும். வீட்டுக்கு உள்ளே வந்து வீட்டுக்கு சுவாமி அறைக்கு போயிட்டு சுவாமியை வணங்கிட்டு ஒரு டம்ளரு தண்ணீர் குடிச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் எங்கனாலும் போங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வீட்டுக்கே போக மாட்டாங்க. இடையில போகும்போது வேற எங்கேயாவது போவாங்க, ஹோட்டலுக்கு போவாங்க, அப்படி இப்படின்னு போ. அது தவறு. ஒரு ஒரு பூஜையை முடிச்சிட்டோம்னா ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்து, ஏன்னா அந்த பலன்கள் எல்லாம் நம்மளோட உடலில் தேங்கி இருக்குமா. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து பூஜை அறைக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கும்போது தான் அது அந்த பவர் வந்து வீடு முழுக்க பவ பரவும், அதுக்கான பலனும் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்கிறேங்க, கார்த்திகை மாதத்தில் முருகனை நம்பி யார் வேண்டுதல் வச்சு வழிபட்டாலும் கண்டிப்பாக முருக கடவுளினுடைய அருளால் விரும்பியது அனைத்தும் கைகூடும். அதில் எல்லளவும் மாற்றமில்லை. நீங்கள் டவுட்டாக ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. முருகனை நம்பினோர் கைவிடப்படார். நாலு வேதமும் அதுதான் சொல்லுது. நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. என்னதான் கர்ம வினைகள் விதி பயன்கள் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டாலும் புரட்டி போட்டாலும் இறைவன் என்பவர் நம்மை ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கைதூக்கி காப்பாற்றுவார். பல இடங்கள்ல நீங்க பார்க்க முடியும். ஐயோ இந்த பிரச்சனை மாட்டியிருந்தா என்னுடைய தலையே போயிருக்குமே, கடவுள் எந்த ரூபத்திலே வந்து என்னை காப்பாத்திட்டாரா அப்படின்னு சொல்ற எத்தனையோ சூழ்நிலைகளை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இறைவனை நாம் வந்து முழுமையா நம்பி அவன் பாதத்தை சரணம் அடைந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, இறைவன் உங்களை ரட்சித்து காப்பார். எனவே கடவுள்களில் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய முதன்மையான கடவுளாக சொல்லப்படுபவர் தமிழ் கடவுளான முருகப்பெருமான். அவரை நம்பி அவருடைய பாதங்களில் சரணாகதி நீங்கள் அடையும் பொழுது, அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் தீபங்களை ஏற்றி வைத்து முருகனை சிரத்தையோடு வணங்கும் பொழுது நிச்சயமா சொல்றேங்க, முருகன் உங்களுடைய வேண்டுதலை எள்ளளவும் குறைவில்லாமல் நிச்சயம் நல்லபடியாக நிறைவேற்றி வைப்பார் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.